மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பார்க்கும்போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் நீங்கள் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு முத்தரிக்கப்பட்ட கிணறு, நீங்கள் ஒரு அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பென்சில் எடுத்துக்கிட்டால் அதில் நட்ராஜ் பென்சில் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌபாக்கியா வெட் கிரைண்டர், அது அவங்களுக்கு உரிமையானது, அவங்களுக்கு சொந்தமானது. அதே போல தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே ஒரு முத்திரை போட்டு தமக்கென்று சொந்தமாக்கி கொண்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவியை உங்களிடத்தில் வரும்போது அப்போஸ்தலர் 1:8, நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவரை துணை கொண்டு நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு நம்மேல் ஒரு முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அவர்தான் பரிசுத்த ஆவினால் நாம் முத்திரைக்கு போடப்பட்டவர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு சிறுவன் ஒரு புறாவை வளர்த்த, ஒரு புறாவை நேசித்தான். அந்த புறா அவன் வீட்டு மாடியில் வரும்போதெல்லாம் அந்த புறாவுக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்பான். அவன் தண்ணீர் வைப்பான், அந்த சாதம் வைப்பான், அந்த பொட்டுக்கடலை வாங்கி வைப்பான். அவனுக்கு அந்த புறாவுக்கு வேண்டியதெல்லாம் அவன் கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் ஊருக்கு போய்விட்டான் அந்த சிறுவன். போயிட்டு ஒரு 3 நாள் கழித்து வரும்போது அந்த புறா வரவே இல்லை. கொஞ்ச நாள் கழித்து வந்தது. வந்தவுடன் இவன் கூப்பிடுகிறான், அது வரவே மாட்டேங்குது, வரவே மாட்டேங்குது. எவ்வளவு கெஞ்சி பார்க்குறான், வரமாட்டேங்குது. இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு கோபத்தில் ஒரு கொம்பு எடுத்து அதை போட்டு அது மேலே போட்டான். அது அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. அது காயப்பட்டு அப்படியே கிடந்தது. அப்பொழுது அவன் ஓடி போய் அந்த புறாவை எடுத்துக்கொண்டு மடியிலே வைத்து போட்டிருந்தான். அது காயப்பட்டுருச்சு. அது காயப்பட்டு அது மருந்து போட்டு அந்த காயத்தை ஆற்றுவதற்கு எவ்வளோ முயற்சி எடுத்தான். அது நாளடைவில் படிப்படியாக அது அப்படியே உயிர் போய்கொண்டே இருக்கிறது. அது கடைசி நேரத்தில் அந்த புறா அவன் மடியில் படுத்துக்கொண்டு அப்படியே உயிர் போகிற நிலைமையில் அவனை பார்த்தது. அந்த புறா அப்படியே மரித்து போய்விட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவுக்கு அடையாளமாக ஒப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் எபேசியர் 4ஆம் அதிகாரம் அங்கே 30வது வசனத்தில் நாம் போடும், நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று நீங்கள் முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சிம்சோன் அவன் இச்சையிலே விழுவதற்கு வழி விலகி போனான். ஆனால் தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போய்விட்டார். துக்கப்பட்டார். அபிஷேகம் பெற்ற ஒரு மனுஷன், அபிஷேகம் பெற்ற ஒரு சவுல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலே தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார். இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யும் போதெல்லாம் அவர் உங்களை விட்டு விலகி போய்விடுகிறார். தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போதெல்லாம் அவர் உங்களை விட்டு விலகி போய்விடுகிறார். பைபிளை வாசிக்காத நேரம், ஜெபிக்காத நேரம், அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் செய்யாத நேரத்தெல்லாம் அவர் உங்களை விட்டு விலகி போயிடுகிறார். ஏனென்றால் 1 கொரிந்தியர் 6:19 அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவர் உங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறார். அவர் பாவம் செய்யும்போது விலகி போய்விடுகிறார். அவரை துக்கப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே நாம் ஒவ்வொரு நாளும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் சொன்னது போல பரிசுத்த ஆவியானவரால் ஒவ்வொரு நாளும் நடத்தப்படுவோம். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரால் சாட்சியால் நாம் வாழ்வோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த காலவேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் ஒரு நாளும் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு அவரை சந்தோஷப்படுத்தி வாழ்வோமாக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்றைக்கு எங்களுக்கும் ஆண்டவரை முத்திரையாய் போடப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் ஒரு நாளும் துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரை எங்களுக்குள் இருக்கிற கடவுளை, எங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரை, எங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் சந்தோஷமாய் வைத்துக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஆவியானவர் ஆளுகை செய்யும். ஒவ்வொருவரையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.